அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுமாருங்க. காஸ்மிக் கராட்டே ஸ்கூலுடைய ஃபவுண்டர் டெக்னிக்கல் டைரக்டரா இருக்கோம். நிறைய குழந்தைகளை நல்லபடியா சீனியர்ஸுடைய கைடன்ஸோட நம்ம இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து cosmic karate school and Aditya global school and matric school இணைஞ்சு, ஆதித்யா காலேஜில் இணைஞ்சு அவங்க டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ நாங்கள் நடத்தி தரோம் அவங்களுக்காக. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை சிறப்பாக இன்னைக்கு டோர்னமெண்ட்டை கண்டக்ட் பண்ணி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில இந்த டோர்னமெண்ட்டை வழிநடத்துறதுக்காக அஹ், இன்னைக்கு டிஎஸ்பி சார் அந்த பேரூர் டிவிஷனுடைய அஹ், சிவகுமார் சார் வந்து வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு குழந்தைகள் எல்லாம் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அண்ட் எங்களுடைய senior master mister Devaraj sir அவருடைய டாட்டர் வந்து பிரவீனான்னு சொல்லி போட்டு அவங்க திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஹோம்கார்டுடைய ஏரியா கமாண்டரா இருக்காங்க. ஸோ அவங்கள அந்த காலேஜ் சார்பில் இன்வைட் பண்ணதுனால அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ வந்து அவங்களும் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு குழந்தைகளை வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்துக்கள் கூறி அவங்களுக்கு இன்னைக்கு என்கரேஜான வார்த்தைகளை கூறி அவங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கு எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உறுதுணையா இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த ரெஃபரி ஜட்ஜஸ் பண்ணி இன்னைக்கு நடத்திட்டு கூடிய அந்த ஜட்ஜஸ் அவங்களுக்கு இன்னைக்கு இந்த- இந்த டைம்ல நாம நன்றி கடன் பட்டிருக்கோம். சார் வந்து கென்னைகான் கராட்டே ஸ்கூலுடைய founder and technical director mister Ravikumar sir. So அவருடைய கைடன்ஸ் படி நாங்கள் இன்னைக்கு டோர்னமெண்ட்டை நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ அவங்களுடைய குழந்தைகளும் இன்னைக்கு இருக்காங்க. அதே மாதிரி மிஸ்டர் அசோக் குமார் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இன்னைக்கு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி சப்போர்ட் பண்றாரு. சென்சாய் வரதராஜ் சென்சாய் அண்ட் பாலகணேஷ் சென்சாய் அவங்களுடைய குழந்தைகளும் இங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்டர்நேஷனல் போய் நிறைய அனுபவங்களை வச்சிருக்காங்க. ஸோ அந்த அனுபவங்கள் இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு பயன்பட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செல்வ மாஸ்டர் அண்ட் மகேஷ் மாஸ்டர், ஆர்வ மாஸ்டர், இவங்களெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் நம்ம குழந்தைகளுக்கு. எத்தனை ஒர்க்கில் இருந்தாலும் விட்டு போயிட்டு வந்து எங்களுக்காக பண்ணினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் அவங்களுக்காக நம்ம ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நம்ம சார் ரவிக்குமார் சார் அவர்களை அன்புடன் பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்னோட பேர் ரவிக்குமாருங்க. கென்னைக்கான் ஷிட்டோ-ரியூ கராட்டே ஸ்கூல் ஃபவுண்டர். இப்போ காஸ்மிக் கராட்டே கிளப் சார்பாக இப்போ செகண்ட் இயர் நடத்திட்டு இருக்காங்க இந்த ஈவெண்ட்டுங்க. காஸ்மிக் கராட்டே கிளப் வந்து ஆதித்யா குளோபல் ஸ்கூல் சேர்ந்து நடத்துறாங்க. இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்துட்டு அவங்களோட திறமை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் சப் ஜூனியர் டோர்னமெண்ட் வரப்போகுதுங்க, மே மந்த்துங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேட்சாக இருக்குங்க. ஸோ குழந்தைகளாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஈடுபாடாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ரெஃபரி ஜட்ஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகே பாலகணேசங்க, வரதராஜ் சென்சாய், இன்னும் நிறைய ரெஃபரி ஜட்ஜஸ் வந்து இங்கே ரொம்ப குழந்தைகளுக்கு நம்ம எவாலுவேட் பண்ணி ஸ்கோருமே ஃபுல் டைம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த எங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ண அஹ், ஆதித்யா அஹ், நிர்வாகத்துக்கும் மார்னிங் வந்து இருந்து இந்த விழாவை தொடங்கி வைத்த சீஃப் கெஸ்ட் அனைவருக்குமே இந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என் பேர் வரதராஜன். நான் யாசுகான் கராத்தே பயிற்சி பள்ளி நடத்தி வரேன். நான் வந்து இந்த காஸ்மோ டோர்னமெண்ட்டுக்காக ரெகுலராக வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கேன். இந்த கா- காஸ்மோ டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை விட நல்லா டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க இதே ஸ்டாண்டர்ட்ல போனாங்க அப்படின்னா நம்ம இன்டர்நேஷ்னல் மீட்டுக்கும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கலாம். அதே மாதிரி நிறைய கைட்லைன்ஸ்ல இந்த இது போயிட்டு இருக்கு. மெயினாக Ken icon sensei, Ravi sensei, Ganesh sensei, mister Ashok, இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க. சிவகுமார் சென்சாய் வந்து நல்லா ஒரு எந்த சூழ்நிலையில இந்த கிளாஸை எப்படி அழகா கொண்டு போகணுமோ டோர்னமெண்ட்டை நல்லா ஹை ஃபைவா கொண்டு போறாரு. அதே மாதிரி இன்னும் நல்லா டெவலப் பண்றாரு. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மீட் எல்லாம் நிறைய வரப்போகுது. அதுக்கு குழந்தைகளை ப்ரிப்ப ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நாங்க எல்லாருமே எதிர்பார்க்குறோம். நாங்க ஒரு டீமா இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலே இருக்கோம். Thank you.